அனைவருக்கும் வணக்கம். 2024வது வருடத்தினுடைய 4வது மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதத்திற்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரகங்களினுடைய நிலைகள், கிரகத்தினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க சிம்ம ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை டைப் பண்ணி இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. சிம்மராசி அன்பர்களே, கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான டென்ஷன் இருந்திருக்கும், ஒரு விதமான கவலைகள் இருந்திருக்கும், பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு இயல்பான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான பிடிவாத குணத்தை மட்டும் ஓரளவுக்கு நீங்கள் மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க. பணம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்களின் முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி வெற்றியும் பெறுவீங்க. அதே போல புதிய சேமிப்பு திட்டங்கள்லையும் ஈடுபடுவீங்க. சிலர் புதிய வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்வாங்க. உங்களின் அசாத்திய துணிச்சலால் செயற்கரிய சாதனைகளையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மறக்க முடியாத விதத்தில் அரசு வழியில் சில சலுகைகள் கிடைக்க பெறுங்க. முக்கியமானவர்களுடன் பேசும்போது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக பெறும். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை ஏற்படுங்க. சிலர் விருப்ப ஓய்வின் மூலமா உத்தியோகத்தில் இருந்து விலகி தொழிலோ வியாபாரத்திலேயோ ஈடுபட முனையக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளர்களும் உங்களை நாடி வருவாங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுக்களையும் பெறுவீங்க. கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. விளையாட்டு போட்டிகள் போன்றவற்றிலும் பரிசுகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளை தேடி நீங்க பலரை சந்திக்க சென்ற நிலை மாறி வாய்ப்பு உங்களை தேடி தானாக வரக்கூடிய நிலை உருவாக போகிறது. உங்களுடைய பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவ ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்தஸ்தையும் நீங்க உயர்த்தி கொள்ளக்கூடிய நிலை உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அரசியல் துறையினருக்கு உங்கள் தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தலைமையின் நன்மதிப்பையும் தொண்டர்களின் பெரும் ஆதரவையும் பெறுவீங்க. உங்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவ நாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீங்க. புத்திர வழியில மகிழ்ச்சி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை, உறவினர் வருகை எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக்கிற வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதமானது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து முடிச்சிடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும். இந்த காலகட்டம் பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாக பெறும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாகலாம். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகள் மேற்கொள்வீங்க. இந்த காலகட்டம் சுப காரியங்களில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாக பெறும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையற்ற கவலைகள் வந்து உடனே நீங்கிடும். இருப்பினும் நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படுறதை முதல்ல விடுவது தான் உங்களுக்கு நல்லது. எல்லா விஷயத்துக்குமே கவலைப்பட்டீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. தேவையில்லாத கவலைகளை விட்டுடுங்க. அடுத்து உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்கள் அனைத்துமே நல்லவையாகவே நடந்து முடியும். அதே மாதிரி உங்களை பற்றி யாராவது விமர்சனம் செய்து வந்தாங்க அப்படின்னா அதனையும் அவங்களே தானாகவே விட்டுடுவாங்க. நீங்கள் கண்டு கொள்ளாத பட்சத்தில் அவர்கள் என்னதான் உங்களை விமர்சனம் பண்ணாலும், கேலி கிண்டல் பண்ணாலும், உங்களை அவமானப்படுத்தினாலும் விபரீதம் என்னவோ அவங்களுக்கு தான் இருக்குமே தவிர உங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் உங்கள் வேலையை சரியாக பார்த்தாலே போதும், இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக அமையப்பெறுங்க. அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் வீண் அலைச்சல் குறையவோ ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட சிக்கல்களும் தீர ஆரம்பிச்சிடும். எண்ணிய காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குறிக்கோள்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் சுணங்கி கிடந்த பலதரப்பட்ட காரியங்கள் வேகம் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சமூகத்தில் அந்தஸ்து உண்டாக பெறுங்க. தொழில் வியாபாரத்தில் மாற்றம் செய்ய எண்ணுவீங்க. சிலர் புதிய தொழில் தொடங்க முற்படுவாங்க. அவர்கள் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
வாடிக்கையாளர்களின் தேவைகளை சமாளித்தும் விடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாக பெறும். குறிக்கோளை அடைவது லட்சியமாக கொண்டு செயல்படுவீங்க. புதிய தொடர்புகள் மூலமா லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வாக்குவாதங்கள் அகலப்பெறும். வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியே தங்கவும் நேரிடலாம். சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய் உண்டாக பெறுங்க. அடுத்தவரை பார்த்து எதையும் செய்யவும் தோன்றலாம். அதனை விட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு எண்ணிய காரியம் கைகூடுங்க. வீண் அலைச்சல் குறையும். சிக்கலான பிரச்சனைகள்ல நல்ல முடிவு கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முடியுங்க. எதிர்ப்புகள் மறையவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். மன உறுதி அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் மதிப்பெண் பெற எண்ணுங்க. அதே மாதிரி அதற்கான முயற்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையுமே சாதித்தும் கொள்வீங்க. வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். காரிய வெற்றி உண்டாக பெறுங்க. மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். காரிய தடை தாமதங்கள் நீங்க பெறும். வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள்ள இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த ஏப்ரல் மாதமானது வீண் கவலை விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபார போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். எல்லா துறைகளிலுமே லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதை பற்றியும் கவலைப்படாம செயலாற்றுவாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகளும் தீருங்க. குடும்பத்துல சுப காரியம் நடைபெறும். திருமண முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதமானது கணவன் மனைவி ஒருவரது பேச்சு மற்றவர் கேட்பதன் மூலமா நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும் ஒரு காலகட்டமாக அமையப்பெறுங்க. பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஏற்பட்ட இருந்த பலவிதமான தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். பணவரத்து திருப்தி தர வகையில் அமையப்பெறுங்க.
மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலையும் இந்த மாதத்தில் விலகிடும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி விடுமுறையில் மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். இருப்பினும் உங்களுடைய உடல்நிலையில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அதீத கவனத்தை செலுத்தணும். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் கோதுமை தூளை காகத்திற்கு வைக்க உங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து வித பிரச்சனைகளும் குறையும். தடைபட்டு வந்த காரியங்களில் தடைகள் நீங்க பெறும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு செய்வது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். எதிர்ப்புகள் நீங்க பெறும்.